வணக்கம். இது போன வீடியோனுடைய தொடர்ச்சி. இப்போ டெஸ்ட் பால் வாங்கிட்டு இருக்கும்போது அந்த ஆட்டோ டெஸ்ட் போடுறது எப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். இதே நீங்கள் அனலைசரை வந்து கம்ப்யூட்டர் கூட கனெக்ட் பண்ணலை, ஆனால் பக்கத்தில் அனலைசர் வச்சு டெஸ்ட் போட்டு அதனுடைய ரிசல்ட்டை இங்கே நீங்கள் எம்டியாக இந்த கொள்முதல் மட்டும் பண்ணியிருக்கிற சாம்பிள்ஸ்களுக்கு போடணும்னு நினைக்கிறீங்க. அதுக்கு மேனுவல் டெஸ்ட் பண்ணலாம். எப்படின்னா ஏஎம்சியில் போயிட்டு ஆட்டோ டெஸ்ட்னு இருக்கிறது மேனுவல் மில்க் கலெக்ஷன் இல்லை, மேனுவல் டெஸ்ட்டுன்னு மாற்றி விட்டுருங்க. இந்த ஏஎம்சியில் கிளிக் பண்ணால் அது வரும், இல்லைன்னா மறைஞ்சிரும். இப்போ என்ன ஆகும்னா இதில் இந்த ஃபேட்டுங்கிற இடத்துக்கு கர்சர் வந்து நிற்கும். நீங்கள் என்ன பண்ணீங்க, அனலைசர் பக்கத்தில் போட்டாச்சு, 4182 வந்திருக்கு, 41 82 அடிச்சு என்டர் கொடுத்துட்றீங்க. அதே ஆட்டோமேட்டிக்காக அடுத்த சாம்பிள் டெஸ்ட் இல்லாத அடுத்த சாம்பிளும் இங்கே வந்து நின்றுட்டு ஃபேட்டில் வந்து கர்சர் நின்றுக்கும். இப்போ 3982 கொடுத்து என்டர் கொடுத்துட்றீங்க. அடுத்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே 28வது சாம்பிளுக்கு வந்துடும். அதுவும் ஃபேட்டுக்கே வந்து நிற்கும். இப்போ 3080 சாரி 4080 ஆடு கொடுத்துக்கலாம். அது ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு அடுத்த சாம்பிள் 33881 கொடுத்துக்கலாம். ஸோ அதனுடைய ரேட்லேருந்து எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடும். இப்படி இருக்கிற சாம்பிள்ஸ் எல்லாம் வெறும் மறுபடியும் இருக்கா மெம்பர் நம்பர் லெட்டர் அடிக்காமல் மேனுவல் டெஸ்ட்டுன்னு மாற்றி விட்டுட்டீங்கன்னா மெம்பர் நம்பர் லெட்டர் கொண்டு வந்துட்டு ஃபேட்டில் போய் கர்சர் நின்று ஃபேட் எஸ்என்எஃப் அடிச்சுட்டே போனீங்கன்னா வெறும் டெஸ்ட்டை மட்டும் போட்டே போனீங்கன்னா ஒவ்வொரு ஷிஃப்ட்டும் ஒவ்வொரு சாம்பிளும் அது ஃபுல்ஃபில் ஆயிரும். இந்த மாதிரி என்ன பண்ணிக்கலாம், மேனுவல் டெஸ்ட்டாகவும் நம்மளுடைய கொள்முதலை பண்ணி முடிச்சுக்க முடியும். இது வந்து நம்ம தானியங்கிக்குள்ளே பண்ணுற கொள்முதல் விவரங்கள் இப்படி தான் பண்ணணும். நன்றி.